sri lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் என்னால் எந்த முன்மொழிகளையும் வழங்க முடியாது எனவும், அவ்வாறு வழங்கினால் ஜனாதிபதி வேட்பாளராக எதிர்பார்த்துள்ள பலர் தன் மீது அதிருப்தி அடையலாம் எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இன்னும் ஒரு கருத்தினை இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். sri lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் கட்சியின் மத்திய குழுவை தீர்மானம் மேற்கொள்ள வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதேவேளை sri lanka பொதுஜன பெரமுனவின் அரசியல் பீடம் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் தீர்மானிக்கும் முழு பொறுப்பையும் கட்சியின் தலைவரான மஹிந்த ராஜபக்ஷவுக்கு ஏற்கனவே வழங்கி இருக்கிறது. அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உத்தியோகபூர்வ இல்லத்தில் கூடிய கட்சியின் அரசியல் பீட கூட்டத்தில் இந்த பொறுப்பு வழங்கப்பட்டதாகவும், அந்த சந்திப்பில் பேசப்பட்ட பல விடயங்களை ரகசியமாக வைத்திருப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் sri lanka பொதுஜன பெரமுனவின் நாமல் ராஜபக்ஷ ஆதரவாளர்களை கொண்டு அவர் மேற்கொண்ட நடவடிக்கைகள் கட்சியின் உள்ளக நெருக்கடியை அதிகரிக்க வழிவகுத்துள்ளதாகவும், கட்சி விதிமுறைகளை மீறிய பாராளுமன்ற உறுப்பினர்களும் எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதும் இயலாத காரியமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. sri lanka பொதுஜன பெரமுனவை பொருத்தப்படுத்தும் முக்கிய அமைச்சர்கள் உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலும் ஆதரிக்கும் நிலைப்பாட்டில் இருக்கும் நிலையில் நாமல் ராஜபக்ஷ தலைமையிலான மற்றொரு குழுவினர் அதற்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு நிலைமைகளால் sri lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை தீர்மானிக்கும் நடவடிக்கை தொடர்ந்தும் இழுபறி நிலையிலேயே காணப்படுகிறது என்பது ஒரு தகவலாக அமையப்பெறுகிறது.